Mother, யோக சாதனை புரிவது மனித குலத்திற்காகவா? இல்லை, தெய்வத்திற்காகத்தான் யோக சாதனை புரிகிறோம். நாம் விழைவது மனித குலத்தின் நலம் அன்று, தெய்வத்தின் வெளிப்பாடுதான் நமது நாட்டம். தெய்வ சங்கல்பத்தை இங்கே ஈடேற்றும் மாபெரும் பணியில் கூட்டுச் சேர்ந்து பரமனின் கருவியாக ஆவதே நமது முனைப்பு. ஒரு பரிபூரண முழுமை நிலையை அடைவதே நமது நாட்டம். செறிவான பூரண உணர்வை அடைய வேண்டும். இறைவன் இல்லாமல் எதையுமே செய்ய இயலாது என்ற நிலை அது. மற்ற அனைத்துமே இந்நிலையை அடைவதற்கான ஆயத்தங்களே. அவன் இன்றி நம்மால் ஒரு துரும்பையும் அசைக்க முடியாது என்ற நிலை. அவன் இல்லையேல் நமது ஆற்றல், அறிவு எல்லாமே வற்றிவிடும். இறைவனின் சாநித்தியத்தை உணராமலேயே சுகமாக ஒரு வேலையை உன்னால் செய்ய முடிகிறது என்றால் உன்னுள் இருக்கும் அந்த பகுதியை நீ ஒப்படைக்கவில்லை என்று அறிந்து கொள். சாதாரண மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். தெய்வ சாநித்தியத்தின் தேவையை அவர்கள் உணருவதில்லை. ஆனால் இறை வாழ்க்கையை குறிக்கோளாக கொண்ட சாதகனின் நிலை வேறாக உள்ளது. இறைவனோடு ஐக்கியம் அடைந்த அனுபவம் வந்துவிட்ட பிறகு ஒரே ஒரு கணம் இறைவன் நம்மை விட்டு விலகினால் கூட நாம் உயிரையே விட்டு விடுவோம். ஏனெனில் இனி அவனே நம் உயிரின் உயிர், நமது வாழ்வே அவன்தான், நம் ஆதாரமே அவன்தான். இறைவன் இல்லையேல் நமக்கு எதுவுமே இல்லை.